ஹெலிகாப்டர்ல இறங்குற சொன்னா நீ தானா? இறக்குனானா?
ஆ, டிரைவர் வரல.
டிரைவர் வந்தானா?
அந்த ஆ,
ஏதாவது ஒருத்தர் ஓட்டுறவர் வந்தாரா? ஓட்டினாரா? கீர் கீர் போட்டாரா இல்லையா?
இல்ல இல்ல
போட்டிருப்பாரா? போட்டு தூக்கி இருப்பாரு அப்படியா? என்னம்மா என்னம்மா என்ன வைக்க பாருங்க? அவன் வண்டி ஓட்டுனது கேட்டா உனக்கா வைக்க வருது?
இல்லைங்க,
அப்படியே தூக்கி இறக்கிருப்பான கீழே. அடப்பாங்கிற. உன்னை இறக்கி விட்டானா?
விட்டாரு.
விட்டானா?
இல்ல இல்ல
அதான் இறக்கி விட்டானா? நீ இறங்கி வந்தியா?
இல்ல, நான் தான் இறங்கலான்னு இருந்தேன்.
சாமாத்தி உன் சாமாத்தி நீ இறங்கி வந்துட்ட.
இல்ல, நானே தான் இறங்கலான்னு இருந்தேன்.
அந்த லாக்கு எப்படி ஓபன் பண்ண?
அது ஏதோ சாவி மாதிரி உள்ள விட்டாரா?
விட்டானா? அவன் விட்டு அவனுக்கு தெரியும். சரி.
அப்படியே அந்த இது ஒண்ணு என்னது இறங்குமே தொப்புக்குன்னு இப்படி விழுதுங்க.
ஆ ஆ படி தொப்புக்குன்னு விழுந்துருக்குமே. ஆனா வாய்க்கல. சரி சரி இருக்கட்டும், ஏதோ ஒன்று வந்து சேர்ந்துட்டேன்.
ஆனா நல்ல ஓட்டுநர்.
அப்படியா? பரவாயில்ல, மறுபடியும் அதிலே போறியா?
ஆமா.
அது போல ஆள் தான் பிடிக்கும்.
இல்ல,
சரி சரி.
நான் எதுனா தப்பா பேசுனா?
நீ எதுவும் பேசமா, நானும் தப்பா பேசல. ஓட்டுநூறு அது போல நினச்சி நான் அவங்க சிரிக்கிறாங்க. சரி இருக்கட்டும். இங்கே 30 ரூபா நடக்குது.
சரி சரி,
இந்த இளவரசி அம்மா அவங்களுக்கு தான் பிறந்த நாள் விழா.
ஏன் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
யா மறுபடியும் ஹெலிகாப்டர் போகணுமா? அவர் தூங்கிட்டு இருப்பாரு.
இல்ல இல்ல,
நீ போய் எழுப்பு, எனக்கு தெரியும். அவங்க தூங்கினா கூட நீ எழுப்பு. நீ அப்படியே ஆள் எனக்கு தெரியாதா? என்னையே தட்டுற தம்பி தம்முன்னு.
ஏ
சரி, இளவரசி அம்மா பிறந்த நாள் விழா அவங்களுக்கு தான்.
உங்களுக்கு தானா?
ஆமா.
Happy birthday.
இவர் என் ஜாமான்.
நல்லா இருக்கீங்களா?
என் ஜாமான்மா எஜமான். ஆஹா.
என்ன ஒண்ணு
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்று பார்த்துக்கினே இருக்கிறாருல, அப்படித்தான் ஆகும். இவர் யார் தெரியுமா?
இவர் யாரு?
பேரரசர் மோகன்ராஜ். ரெண்டு பேரும் அங்கிருந்து வந்துக்கிறாங்க.
பேர் சொன்னீங்க?
நான் இல்லம்மா பேரரசு, ஐயா தான் பேரரசு, நான் காவலாளி.
ஓஹோ,
மெய்க்காப்பாளன் பாதுகாப்பு. இவர் யார் தெரியுமா?
அந்த அண்ணன் யாரு?
தளபதி. பார்த்தே இருக்க மாட்டேன். சரிங்களா? நம்ம மூணு பேர் எதுக்கு கலந்துன்னு வந்து தெரியுமா?
என்னடா ஓட்டுநருக்கு அதெல்லாம் விடுற?
அது சும்மா விட வந்துட்டான் தம்முன்னு.
சும்மாவே இல்லடா, நிஜமா தானே நடந்துச்சு.
அப்படியா? சரி, அதான் லேட்டாக வந்தியா? அடி வாயன்னு சொல்லக்கூடாதா?
என்னது,
எவ்வளோ பேசியா?
அவன் ஜிபே தான் பண்ணி விட்டாரு.
ஜீப்ல பண்றான். ஏன் வேன்ல பண்ண சொல்லிட்டேன்?
வேன்ல இல்ல, ஜீப்லயும் பண்ணல, அவரு அமுச்சு விட்டாரு.
கூகுள் பிளேல கூகுள் வந்துக்குதா?
ஆ, கூகுள் பிளே கிடையாது பாவே.
மானாமதி கூட்டில் தானே இருக்குது கூகுள்.
ஏய், அது பிளே வராது. Google Pay.
ஆ Google Pay அதில் ஏதோ ஒன்று அனுப்புறானுங்க.
ஆ, PAY தான் பே.
ஆஹா.
பிளேனா விளையாடு. புரியுதா?
என் இங்கிலீஷ்லாம் தெரியாது, அதை விடு. நம்ம என்ன வேலையை வந்து தெரியுமா?
ஆண்டி.
உன்னை இட்டுன்னு வந்து முக்கியமான வேலை இருக்குது.
ஆமா ஆமா.
நீ என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது. மன்னரை கவுத்துடணும்.
ஏ, சேர் எடுத்து தள்ளி விட்டுட்டா.
அது நாங்க தள்ள மாட்டோமா? தள்ளனா தெரியாது அவருக்கு.
வேற என்ன?
அப்படி கிடையாது. உன்னை இட்டுன்னு வந்த காரணம் இருக்குது.
என்ன
நீ ஆடுற ஆட்டத்தில் அவர் மயங்கிடணும்.
சொல்லு ஒழுவணும்.
எதனா ஓய்வு போட்டோம் நமக்கு என்ன வந்துச்சு?
ஏய் ஆனா ஏய் டாபுரு
ஆ எப்படியா நான் மட்டும் பொறுமையா தான் சொன்னேன், அதே சொல்லுங்கிறா. சரி பரவாயில்ல இருக்கா.
இல்ல நீ தான் கூட்டிட்டு வந்து நம்ம செட்டப்பு அப்படின்னு சொல்லிட்டு போறேன்.
ஆ ஆ நான் எப்படி சொல்ல போறேன்? சரி விடு விடு.
என்னன்னா நாகலிங்க அண்ணா என்ன அங்க என்ன கலாச்சிக்கிறியா அது?
ஓஹோ,
நம்ம அண்ணன்டா பம்பு அடிக்கிறவர் நாகலிங்கம், நல்ல அண்ணன்.
பேரு பேரு லிங்கம். லிங்கம் லிங்கம்னாவே எனக்கு ஞாபகம் வருது.
ஆமா போற கண்டிப்பா அவங்களுடைய நாமதேயத்துல பாடக்கூடிய நாகலிங்கம் அண்ணன்.
அந்த ஈசன் தான் ஞாபகம் வரான். லிங்கம் கரெக்டு. சிவலிங்கம்
எனக்கு இந்த அந்த சிவலிங்கம், நாகலிங்கம், தர்மலிங்கம்
தெரியும் தெரியும். அந்த பாம்பு கூட வந்தா கூட பிடிக்கும் உனக்கு.
அந்த மாதிரி பேர்லாம் ஒரு தெய்வத்தினுடைய பேருப்பா.
நோய் நம்மளை பத்தி பேசுங்க, பின்னாடி நம்மளே நோட் பண்ணிக்கிறாங்க.
சரி நீ காட்டி கொடுக்க போற.
சிறப்பாடு விடு.
என்னப்பா ரேட்டு கம்மியா சொல்ற?
ஆட்டுக்கேளுமா போட்டு தரேன்.
என்ன வரம் என்ன எப்ப போய் நான்
நீ ஆட்டு கேளு, ஆடிட்டு கேளுமா.
என்ன ஆட்டுக்காலு?
ஓ நாட்டியம்.
நான் நீங்க இதுல ஐயோ ஆடாத ஆடாத ஆட்டு பாரு.
அண்ணா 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 இன்னைக்கு அந்த குச்சிப்புடி எத்தனை வரல.
குச்சா என்கிட்ட
ஆமா
குச்சிப்புடி நாட்டியம் இல்ல.
கூட தந்திருப்பான், அது அப்பப்போ வாழையா, அதனால தான் கொடுக்கல.
எனக்கு அந்த பையன்
எது அதெல்லாம் வேணாமா, கை கீக்குமா. நீ இதை மட்டும் ஆடு, நம்ம சொன்னது மட்டும்.
சரி கூடுவேன், நல்லா இருக்க மாட்டேடா, கூடுவேன்.
பரவாயில்ல, எல்லாரும் அந்த இதான் போகும். கைதாட்டு கைதாட்டு கைதாட்டு. சிறப்பு சிறப்பு சூப்பர். முட்டி போடுமாமா, முட்டி போடுமா, முட்டி போடுமா. மாமா சூப்பர்மா சூப்பர்.
சூப்பரப்பா.
உம்மால டான்ஸ்னா இதான் டான்ஸ். உம்மால அண்டர் பண்ணுமா, உம்மால கீ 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 பாரு. உம்மால டான்ஸ்னா இதான் டான்ஸ். உம்மால ஏய் உம்மால பிரமாதம்.
என்னப்பா எத்தனை உங்க அம்மால புரியல.
உம்மால கீ கீ கீ. ஓ புது மாடல்மா, புது மாடல். இப்ப டென்ட்டில் போய்க்குது. அதான் எவனா சண்டை வந்தாலும் கூட பாரு, போடா வாடாலாம் இப்ப கேட்க கிடையாது. எத்துவனே இதான் வார்த்தை தான். உங்க மேல என்ன, உங்க மேல
டேய் டேய் ஏய் உம்மால கும்மாலன்னு இதுக்கு அப்புறம் கூப்பிட்ட ஒப்பனையும் இழுப்பேன்.
ஈசுமோ சும்மா தான் உட்காந்துங்க. அவன் இருப்பா ஈசும்போ, அவனாவது ஜாலியா இருக்கும்.
என்னடா
என்ன
என்ன என்னன்னு கூப்பிடுறேன் என்ன அவனை?
வாடா டேய் வாடா.
வாடா எங்க
ஒரு மன்னர் உக்காந்துங்க நெருக்க வந்துங்கிற. அவரு டீ பார்த்தா சும்மா இருக்க மாட்டாரு. அவரு வந்து காட்டி மாறுங்க. ஐயோ அவரு ஞாபகம் இல்லாத உக்காந்துங்க.
ஐயா இன்னொரு முறை இங்க வா வா கொடுப்பா.
இரு, உன்னா தாட்டி வர்றாரு, கை கொடுங்க.
இன்னொரு முறை அந்த மாதிரிலாம்
தூக்க பார்த்துட்டேன்.
ஏங்க வரேங்க நானு.
இருமா குத்துட்டா. எங்க குத்துனா என்ன, எங்கதான் வர. அம்மா அவர் மூணு கை குத்தியப்பா,
ஆ
ஆ கைதான்.
குத்தியா? அதுக்கு தான் மூணாவது முறை வந்தார். இன்னும் ரெண்டு முறை வந்துட்டா சரியா போச்சு.
என்னத்துக்கு?
கிளம்பு காத்து வரட்டும் போ.
ஏய்
டேய் ஆண்ணியா கிளம்பு.
இதுக்கப்புறம் அதெல்லாம் கூப்பிடாது. ஆமா
அவ்வளோதான் வந்து ஆண்ணியா கிளம்பு காத்து வரட்டும் போடியா.
ஏய் என்னடா நாட்டிக்கா என்ன கேவலமா போயிச்சா?
ஏய் துட்டு விட்டாருங்க சும்மா துட்டு ஏய், நான் கிளம்புன்னு தான் சொல்லுவேன்.
என்ன அது அதுக்காக கிளம்பு கிளம்புன்ற இப்ப பாக்குறியா?
என்ன
புடிச்சுக்கணும் உள்ள உட்காருவேன் நீ.
உக்காரு? யார் நானா?
ஆ டேய் போடா.
நான் என்ன போய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ
அதோட பாக்குறதுக்கு தான் இப்படி பேசுவேன். நயமா பேசினா நயமா பேசுவேன்.
ஆ
இந்த லொக்காலிட்டியா லோக்கல்ல இறங்கி பேசுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போடி தேவடியா.
ஆ என்ன போடா டாபரு. ஐயோ பணம் காணோம், அங்க வச்சேன்.
இங்க இங்க வச்சு, இங்க வச்சியா?
ஆமா அங்கதான்.
இங்க வச்சு பண்ணுமா? காணுமா? இங்க வச்சு பணம் காணுமா? Oh my God, oh my God, பணத்தை காணவில்லை. 2024 பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பாத்ரூம் போகணும்னா கால் முளைக்க கூடாது.
அப்பா மோ பாத்ரூம் போயிருக்கும் வருமா? பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
துரத்தி எடுத்துருவோம் போல
அங்க பார்க்காத, பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
ஏய் பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
மோ நோட்ல யாருக்கிட்ட அவர் வராதான்னா எவ்வளவு நாள் தான் அடக்கி நிற்பாரு, போயிருப்பாரு, வருவாரு.
காந்தி தாத்தா,
ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் எங்கிட்ட வந்து அழுகுறாரு, தேம்பி தேம்பி அழுகுறாரு.
காந்தி தாத்தா
உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, சொக்கா கூட போறதில்ல, நான் வெறும் கூட்ட மாட்டேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வெள்ளக்காரனுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தனேன். ரூபா நோட்ல என் போட்டா போல நான் கேட்டேனாடா? ரூபா நோட்ல என் போட்டா ஏன்டா பாட்டுங்க, ஏன்டா பாட்டுங்க? என்ன தூய்மை ஓயின் ஷாப்ல கடாசுறான்டா, அவன் தூங்கி கடாசுறான்டா உள்ள. நானே சரக்கு அடிக்கிறாளாடா டே, என்ன தூய்மை அங்க போறீங்களாடா? அது பரவாயில்ல, கோயில் உண்டியில போறீங்க, காத்தே வரலடா, எனக்கு காத்தே வரலடா. பாராத்துல எப்படிடா காத்து வர்றதுல எனக்கு மேல உருட்டி போறீங்களே, அது பரவாயில்ல, எப்படின்னா சகிச்சுக்கிறேன். ஆனா என்னை தூக்கி இந்த பொம்பளைங்க அங்கே வச்சுக்கிறாங்கடா, அதிகமா அங்குதுடா அப்படின்னு அழுகுறாரு. அந்த நோட்டே தலையில கீஞ்சி போச்சு.
ஏன் செல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டாருல, நோட்டு நெஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
நல்லா ஓட்டுறிய கம்பி கட்டுற கதெல்லாம்.
கம்பி கட்டினா டேங்க் கட்ட முடியும்.
டேய் ஐயா இவன் தாங்க எடுத்து வச்சுக்கிறான்.
அடப்பாங்களா, இப்படி கண்டுபிடிச்சுக்கிறாப்பா. ஐயோ, புலர் விசாரணை நிறைய செய்யறான்.
புரியல.
புலர் விசாரணை சிஐடி சவுந்தரா போல.
ஏய் கொஞ்சம் ஏமாத்த எருவ மாடு ஏறப்பல எடுத்து சொல்லுவ போல.
எங்க ஆயா ஓட்ட சொல்ல எருமாடு ஓட்டாதா?
போய் அவ யாரு ஓட்டுறாங்கன்னு எனக்கு தெரியும்டா.
என்ன மன்னர் ஓட்டிங்கிறாரா?
ஆ
அவர் ஓட்டு விட்டாங்க. சரிண்டா, துட்டு வேணுமா?
ஆமா.
துட்டு வேணா நான் கேட்கல, பதில் சொன்னா துட்டு உனக்கு இல்லை கிடையாது.
ஏன்
போ கிளம்பு, காசு வரட்டும்.
சரி, கேள்வி நீங்கள் எழுப்புகிறீர்களா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் ஏய்ப்புக்கிறேன், முடியல நீ ஏய்ப்பு. கேள்விமா கேள்வி.
சரி,
ஆ இரு,
எவன்டா உன் கை தட்டினா இப்போ?
எனக்கு தெரியுமே யார் தட்டினாங்க ஏன்னு தெரியுமே, எதுக்கு தட்டினான்னு எனக்கு தெரியும்.
யார் அது? எதுக்கு
கைக்கு எதுக்கு தட்டுறாங்க?
பாக்குறியா?
நான் தட்டுனா ஓடுவேன்.
ஏம்மா நீ ஒன்றும் தட்டாதம்மா. ஆனா உங்களுக்கு கஷ்டம் தெரியுமா? உங்களை நான் எவ்வளோ பேஜார் பட்டு பார்க்க தெரியுமா?
ஏன்டா டான்ஸ் ஆடுன அதனாலவா?
பாவமா அதுக்கு இல்லைம்மா, நீங்க அந்த கை தட்டுறீங்க பாரு, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
வேற
நான் ஒரு முறை தட்ட சொல்லி எனக்கு வலிக்குது, ஒரு நாள் முழுக்கும்.
ஐயோப்பா குட்டி மூடு.
சரி, அது மீச இல்லை, மைக்கு.
என்னடா மை ஒட்டுது?
சரி, ஒரு சைக்கிள் நீ எத்தனை பேர் ஏத்துமாவ?
கேள்வியா?
ஆமா, உன் சாமாத்தியமே என் சமாதி பார்த்துக்கலாம்.
ஏன் சாமர்த்தியம் சைக்கிள்ல? சைக்கிள்னா
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பத்து மாட்டை கட்டி கறக்க போறே, அத தண்ணி ஊத்தி விற்க போறே.
அறக்க தெரியாதனுக்கு 68 அருவாவா.
எதெல்லாம் ஒண்ணு இருக்கணும்ல.
ஒரு சைக்கிள்ல என்னால ஒரு மூணு பேர், மூணு பேர் ஏற்றிட்டு போவேன்.
மூணு பேர் ஏத்துமாவ உன் சாமாத்தியம்.
என்ன சேர்த்து?
பைக்கில் 6 பேர் ஏத்துவான், 10 பேர் ஏத்துவான், 15 பேர் கூட ஏத்துவான், அவன் சாமாத்தியம்.
ஆமா,
ஆனா அதே சைக்கிள் நான் எத்தனை பேர் ஏத்துமா? உன் மேல 19 பேர் ஏத்துவான்.
எத்தனை பேரு?
ஒரு சைக்கிள் 19 பேர். ஏய், என் மேல எவனும் ஏற்ற முடியாது. ஆனா நாளைக்கு ஏத்துவான்.
எப்படி ஏத்துவ?
கேட்டு போய் சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
சரி, கணக்கு சொல்ல. நீ ஒரு ஆளு. பார், கணக்கு கரெக்டா சொல்லல அப்புறம் பாரு.
என்ன நீ எதனா பண்ணு.
சரி சொல்லு.
சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேரை ஏத்தணும்.
இன்னும் 18. சைக்கிள் ஆங்க வளையுது
ஓ, இப்ப சைக்கிள் உன் சந்தில் நின்னுங்குது.
இல்ல, அது மேல நான் உக்காந்துங்கிறேன்.
நல்லா நடிக்கண்டா.
அதனால தான் சிவாஜி செத்துட்டாரு.
நீ ஏன் அவ்வளவு நடிக்கிறன்னா?
இது என்ன இரும்பு விழா லப்பர் விழா?
ஏன்
அவ்வளோ துண்டு கீழே போகுது. ஆனா நீ முன் வீல தான் பார்ப்பேன், நாங்க பின் வீலையே காத்துக்குதான்னு பார்ப்போம்.
வீர குளிக்கிறத பார்க்காத.
அப்ப
டேய்,
சரி விடு. சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேர் ஏத்தணும்.
ஆமா, துப்புல
ஏத்தறம் பாரு, முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9.
18.
என்ன ஒரு சேத்தா உன் மேல 19 பேர் நான் ஏற்றி போவேன்.
ஏத்துவிடா,
எவனும் ஏற்ற முடியாது. ஆனா நாளைக்கு ஏற்றுவான். ஐயோ ஐயோ,
ஏத்துவியா? சொல்லுவேன், நம்பர் சொல்லுவேன், சொல்லுவேன், சொல்லுவியா? ஏன் சொல்ற? ஏன் சொல்ற?
ஆமாட்டமா சொல்றான், ஆமாட்டமா சொல்றான். ஸ்கூல்ல வாத்தியார் கொடுத்தான் சொல்றாரு, 8க்கு அப்புறம் 9ங்க.
அது கத்து கொடுக்கறது.
கோயிலுக்கு கொடுத்தா நவகிரகம் 9 வச்சுக்கிறாங்க. என்ன பண்றோம்?
அதுக்கு நீ சொல்லு, எப்படி சொல்ற? கொச்சியா போறோம்.
ஆ ஆ துட்டு ஒன்னா
ஏன்னா போடுற அப்படி. ஐயா நான் வரேங்க, எனக்கு இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பா.
வாய்ப்பு தேங்காய் பூவா தரணும் நான்.
தேங்காய் பூல எனக்கு தேவையில்லை.
ஆ
அம்மா நில்லு.
மடக்கிட்டாம்பா
அன்புசால் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரசகுல வேந்தர்களுக்கும்
கவுடிக்க.
மன்னர் மடக்கி
அரசியல் அதிகாரிகளுக்கும் இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி வணக்கம்.
வச்சியா?
இசையால் பலரை மயங்க வைத்த இந்த ஆடலரசை பாராட்டி இந்த முத்தாரத்தை பரிசாக.
அட பாவி, வாங்கிட்டாமா.
ஏய்,
நல்ல வேலை நாங்க எதிர்பார்த்து நம்பிச்சு.
அப்பா, எதுக்காக உங்களுக்கு அந்த முத்தாரத்தை கைட்டி கொடுக்குறீங்க?
அம்மா, இவன் இசையால் பல மயங்க வைத்தவன். இந்த நாட்டியங்களுக்கு இருந்தால் அந்த முத்தாரம் நம்மிடத்தில் இருந்தா என்ன? இது யாரு முத்தாரம் தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இருந்து விட்டால் அவனு முத்தாரம்.
வாய் மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை கைட்டி ஒரு நாட்டிக்காரி கைட்டி கொடுக்குற பணத்தை கொடுக்கறது தானே?
நாட்டியக்காரி கேவலம் இசையால் பலர மயங்க வைக்கும் சக்தி படைத்தவன்.
ஏன் என்ன நாட்டிக்காரி நாட்டிக்காரின்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல, நீ நினைப்பதுதான் தவறு. அடுத்த இழிவா பேசப்பட, எவரையும் புகழ்ந்து பேசணும். அதுதான் மனித தன்மை. நீ சின்னஞ்சிறிய பெண், உனக்கு அனுபவம் சரி அம்மா இல்லை, விலை மதிக்க முடியாது.
எனக்கு தெரியாது. வரேங்க. இது விலை உயர்ந்த முத்தாரமா? ஆமா, இது எங்கதான் கிடைக்குது முத்தாரம்?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாது.
ஆமா, எங்க?
ஒரே ஒரு இடத்து தான் கிடைக்கும். செய்யார் மீனாட்சி ஸ்டோர்ல 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
30 ரூபாய். 30 ரூபாய்.
எடை விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்தா உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
ஆஹா,
ஆ எவ்வளோ?
இதோட விலை என்ன தெரியுமா? 30 ரூபாய்.
அவரு அதான் சொல்றாரு.
30 லட்சம் இது.
மாத்திட்டாம்பா.
எனது மனைவி மணிமேகலை முத்தாரம் இது 30 லட்சம் இது.
ஆ
ஆனால் உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனிய கஷ்டம்.
மண்ண ரூம் போட்டாம்பா, போட்டாம்பா டக்குன்னு.
ஐயோ அப்பா, அரண்மனையில தங்க வைக்கிறீங்களா அவங்கள?
அச்சாம்பார் அப்பா மேட்டார்.
இதுவரை வந்தவரை விரட்டி அடித்து வழக்கமல்ல இந்த தமிழ் மண்.
ஆ
வந்தார வாழ வைத்த நாடு இந்த நாடு.
வச்சுக்கோ,
அவள் இருக்கட்டு விடுமா? நினைத்த போது நாட்டியத்துக்கு அழைத்துக் கொள்ளலாம்.
அதுக்கு சொல்லலப்பா, பாக்குறவங்களா என்ன நம்மள தவறா சொல்லுவாங்க.
அவ்வளோதான் நினச்சி போது கூப்பிடுவேன்.
நாட்டிக்காரில அரண்மனையில சேர்த்து வச்சுக்கிறது.
நாம தவற நினைத்த பரவாயில்லை, மற்றவங்க தவற நினைக்கிறது நமக்கு கவலை இல்லை.
சொல்றது கேளுப்பா, அவங்களுக்கு பொண்ணு பொருள் கொடுத்தியா அதெல்லாம் அனுப்பிச்சு விட்டுருங்க, போதும், வேணாம் நம்மளுக்கு.
நீ சின்ன சிறிய உனக்கு அனுபவம் இல்லை. நீ உணவருந்தி ஓய்வெடு. போ போ, நீ போ.
ஐயா, எனக்கு கெஸ்ட் ஹவுஸா?
ஆமாமா, அரண்மனை பின்னாடி இருக்குது.
ரொம்ப நன்றிங்க.
என்ன என்ன ஆனா ஐசிக்கிற என்ன சொல்லு?
ஆனா இல்லைங்க, எனக்கு கெஸ்ட் ஹவுஸ் தரீங்கல்ல, எனக்கு அதுல ஒரு ரூம் மட்டும் கம்ஃபர்டபுள் வேணும்.
ஆமா, ஓ உனக்கு இல்லாத எதுவுமே கிடையாது. மனார் கஷ்டப்பட்டு ஆடிக்கிற, இன்னும் ஒரு நாளுக்கு நான் தரேன்.
எனக்கு இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா கொடுங்க.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே, இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன்.
பாத்ரூம்
அங்கே குளிக்கலாம், அங்கே சாப்பிடலாம், அங்கே போகலாம்.
ஐயோ வேணாங்க, எனக்கு இந்தியனு ரெஸ்ட் ரூம் வேணும்.
ஏமா ஓ முட்டி போட்டு உக்கார முடியல, அப்படியே உக்காந்தே போனோம். அதானே உனக்கு புது மாடல்.
எப்படி?
நேத்தா நெட்ல பார்த்து ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஹெலிகாப்டர் வந்துக்குது, நாளைக்கு பாத்ரூம்ல மாட்டி விட்டுறேன், நீ போ. இந்த பாரு, கீழே உட்கார வேணாம், முட்டி போட்டு உட்கார வேணாம், அப்படியே போ. முக்க கூட தேவையில்ல. ஒரு போய் நின்னா பைப் ஒன்று வரும், வச்சு நான் தர்றேன்.
அது உனக்காகவே தயார் வந்து உன்னை வச்சுதான் அந்த விளம்பரமே.
நீ தான் ஓப்பன் பண்ணணும்.
என்ன வச்சு ஓபன் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான் ஓபன். ஐயா மூந்து பாரு.
சூப்பரா இருக்கு. டர் காத்து மூலியமா டர்
நான் என்ன சொல்றேன், என்ன வார்த்தை பேசுறோம் ஏது வார்த்தை பேசுறோம் நிதானத்தோடு பேசு, நாகரிகத்தோடு பேசு.
நினப்பு சகர
இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
ஏனம்மா அம்மா
வாழ்ந்தா ஒழுக்கமா வாழ். தம்பி தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா தம்பி.
ஐயோ ஐயோ, எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க.
ஏ
ஏற்கனவே அச்சிங்க அச்சிங்கன்னு கூடும். ஃபேன் போட்டு கொடுங்க, வெளியே பார்த்தீங்கன்னா குட்டியா துவிச்சிருங்க. அதில் சுத்தி நின்று சாவடிச்சிடாதுப்பா. எவனா ஆச்சுன்னா எட்ட நில்லுங்கப்பா, கிட்ட நின்னா செத்து போடுறான் அவன். பார்த்து தேவையில்ல போடா.
வேறுமானமா
ஆமா பாருங்க,
என்ன பாக்குட்டி, நான் ஒழுக்கணும்னு நெஞ்சு வலிக்குதா?
உன் பக்கத்துல நான் தானே எங்க வச்ச
உனக்கு நெஞ்சு வலிக்காதுப்பா. எடுத்துரு பாத்தியா?
ஏய் என்னடா சேராட்டம் மேரிக்கிறேன்.
என்ன ஆட்டோ?
சேராட்டம்.
Share auto.
அதான் சேராட்டம் மேரிக்கிறேன். எவனா பின்னாடி உக்காந்து வந்து போறான்.
அம்மா, உனக்கு சிறந்த உணவு இருக்கிற உணவந்தி ஓய்வு போயிட்டு வா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
இவ்வளோ எடுப்பாக்குது தாய் காசு இருக்கு போய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
நான் வரேன். வரேங்க.
நீ ராத்தியே சமாச்சிடுறான்.
அண்ணா, உன்னுடைய நாட்டிற்கு வந்து கண்ணுக்கும் செவிக்கும் நல்ல விருந்து கிடைத்தது. அது மட்டுமல்ல, நானோ சின்ன சிறியவன். என்னுடைய தந்தைக்கு பிறகு இந்த நாட்டை இப்படித்தான் ஆள வேண்டும் என்ற அனுபவம் இல்லை. அதனால் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டும், உலக அனுபவங்களை கற்று வர வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய நாடு இரண்டும் ஒன்றாகி நீ என்னுடைய நாட்டுக்கு சேர வேண்டிய
மிக்க மகிழ்ச்சி மோகன்ராய். அதாவது கண்ணுக்கும் செவிக்கும் விருந்தளித்து விட்டேன். உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது, உணவந்தி ஓய்வெடுப்பா.
நாங்கள் சென்று வருகிறோம்.
இந்த முப்பெரும் விழாவை காண வந்த அனைத்து அன்பு உலகங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடும்.
நான் பார்த்துக்கிறேன்.
நீங்கள்
புறப்படுகிறேன்.
அது
சியாமா, நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டான் மணிபுரி நாட்டு மன்னர் மணிமாறன்.
நம்ம எதிர்பார்க்காத நடந்து போச்சு. மாலை கேட்டு கொடுத்துட்டான், தங்க இடம் கொடுத்துட்டான்.
அரண்மனையில்
இனிமே தான் நம்ம ஒவ்வொரு கையா நவுத்துறோம்.
அரண்மனையில் சாருமதி வந்துட்டு அவளுக்கு உறுதுணையாக நீ இருக்க வேண்டும்.
பாத்துட்டான். நான் இருக்கிறேன்.
நான் சொல்வதை மட்டும்
என்ன செய்யணும் சொல்லு. அதானா நான் பாத்துக்கிறேன். போ போ போ, நான் பாத்துக்கிறேன் போ.
புறப்படு.